இன்றைக்கி வீடியோவில் வந்து இந்த சாதா ப்ளவுஸை எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். எவ்வளோ டக்குன்னு தைச்சி முடிச்சிடலாம் அப்படிங்கிறத வந்து நான் இது வந்து ஆல்ரெடி கட்டிங் போட்டிருக்கேன். இப்போ நான் இதை தைக்கிறது எப்படிங்கிறத வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிட்டோம்னா டக்குன்னு தைச்சிடலாம் ப்ளவுஸ் வந்து. இப்போ அதை நான் வந்து எப்படி தைக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்க்கலாம் வாங்க. இப்போ இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து இந்த கிராஸ் கட்டிங் ப்ளவுஸை வந்து எப்படி ஒரு 10-15 நிமிஷத்துக்குள்ளே முடிக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்க்கலாம். இந்த மாதிரி நீங்கள் எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா தைக்கிறது வந்து ஈஸியாக தைச்சிடலாம். இப்போ நான் அந்த கட்டிங் வீடியோ வந்து ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். இப்போ தைக்கிறது எவ்வளோ ஈஸியாக தைக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கரெக்டாக அதை கரெக்டாக எடுத்து வச்சுருங்க. இதுக்கு வந்து பெரிய தையல் வச்சுக்கிறோங்க எம்மிங் போடுறதுக்கு. இப்போ நம்ம ஆல்ரெடி இது வந்து கை நான் உங்களுக்கு குடஞ்சி காமிச்சிட்டேன். இந்த சென்ட்ரு பார்த்து மாத்திரம் கரெக்டாக கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ இந்த ஆம்கோல் ஜாயிண்ட் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை நாலாக மடிச்சுக்கிறோங்க. இப்போ நமக்கு இவ்வளோதான் தேவைப்படும். அந்த அளவுக்கு வந்து இதில் வந்து ஜாயின் போட்டுக்கலாம். அந்த கரைப்பகுதியை மாத்திரம். அளவு கரெக்டாக அதை வந்து உள்ளர மடிச்சு விட்ருங்க. ஒரே பக்கமாக போட்டுறாதீங்க. இப்போ ஜாயிண்ட் வந்து உள்ளே போயிடும். உங்களுக்கு படிமான தையல் வேணும்னா கரெக்டாக அதில் ஒரு படிமான தையல் வந்து போட்டுருங்க. இப்போ நமக்கு ரெண்டு ஸ்லீவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ எந்த அளவு கட் பண்ணியிருக்கீங்களோ அதை அப்படியே மடிச்சிருங்க.
இப்போ நான் ஆல்ரெடி டாட் பிடிக்கிறதெல்லாம் போட்டிருக்கேன். நீங்கள் ப்ளவுஸோட அளவை பார்த்துக்கிட்டு பிடிச்சிருங்க. இப்போ முதுகு பகுதியும் முடிஞ்சிருச்சு. இது வந்து கொக்கி பக்கம். கரெக்டாக இதை விரல வச்சு தேய்ச்சி விட்ருங்க. இந்த மாதிரி உங்களுக்கு கரெக்டாக கப் சைஸ் வந்து நீட்டாக வந்துடும் பார்க்குறதுக்கு. இது வந்து வளையம் வைக்கிற பக்கம். நான் இப்போ ஆல்ரெடி உங்களுக்கு பட்டியெல்லாம் எப்படி அளவு எடுக்கிறது அப்படிங்கிறத வந்து காமிச்சிருக்கேன். இப்போ இதுக்குள்ளே பட்டி வந்து ரெடி பண்ணிடலாம். அந்த அளவுக்கு வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிறத வந்து வச்சுக்கிறோங்க. இப்போ கொஞ்சம் திக்காக வேணும் அப்படிங்கிறதுனால கரெக்டாக மேலே ஒரு பிட்டு போட்டுக்கிறோங்க. கரெக்டாக மடிப்பு நம்ம எங்கே கட் பண்ணியிருக்கோமோ அதுக்கு நேராக வச்சுக்கிறோங்க. கரெக்டாக வச்சு திருப்புறதுக்கு. அப்போ தான் உங்களுக்கு வந்து பட்டி வந்து ஓரளவுக்கு திக்காக இருக்கும். இப்போ அதை கரெக்டாக வளைச்சி தையல் போட்டுருங்க. அதில் வந்து நான் அளவு எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத வந்து நான் ஃபஸ்ட்டு வீடியோவில் போட்டிருக்கேன். இப்போ அதை கரெக்டாக வந்து அந்த மாதிரி நீங்கள் பார்த்துட்டு அளவு எடுத்துருங்க. ஃப்ரண்ட்டு பகுதியை போட்டுட்டு இதை கரெக்டாக வச்சு பார்த்துக்கிறோங்க எவ்வளோ தேவை அப்படின்னு சொல்லிட்டு. முதுகு பகுதியும் போட்டு பார்த்துக்கிறோங்க. அரை இன்ச்சு தையலுக்கு கணக்கு பண்ணிவிட்டு கரெக்டாக அந்த அளவுக்கு நீங்கள் கரைச்சி விட்டுக்கிறோங்க. நம்ம இடுப்பு பகுதியை வச்சு கரெக்டாக அளந்து பார்த்துக்கிறோங்க எவ்வளோ தேவைப்படுது அப்படின்னு. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு அந்த அளவுக்கு வந்து தச்சுருங்க. நான் இது எப்படி அளவு எடுக்கிறது அப்படிங்கிறத நான் வீடியோ போட்டிருக்கேன். இப்போ நான் இதை வந்து தச்சிடுறேன். இந்த இது வந்து கொஞ்சம் இழுத்து வச்சுருங்க.
இப்போ எக்ஸ்ட்ரா உள்ளதை அப்படியே கரைச்சிடலாம். இப்போ நம்ம ஒரு 1/4 இன்ச்சு சேர்த்து கட் பண்ணி வைக்கிறதுனால கொஞ்சம் வித்தியாசம் வருது. இப்போ இந்த ரெண்டு அளவையும் வந்து பட்டி ஒரே அளவாக இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறங்க. ஏற்ற இறக்கம் இல்லாமல் இது கரெக்டாக வரணும். இந்த பக்கமும் அதே மாதிரி பின்பாகத்தை போட்டு பார்த்துக்கிட்டுருங்க. ரெண்டு அளவும் கரெக்டாக ஒரே மாதிரி வருதான்னு பார்த்துக்கிறங்க. எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா கரைச்சி விட்ற மாதிரி லைட்டாக அந்த இதில் மாத்திரம் கரைச்சி விடணும். அளவு இப்போ நம்ம கரெக்டாக கட் பண்ணியிருக்கிறதுனால உள்ளர கீழே மடக்கி ஒரு தையல் போட்டுருங்க. ஒரு 1/4 இன்ச்சு மடக்கிருங்க. இப்போ ரெண்டுக்குமே ஒரு படிமான தையல் போட்டிங்கன்னா நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ ரெண்டு அளவும் கரெக்டாக பார்த்துக்கிறங்க. எக்ஸ்ட்ரா இருக்கா, ஏற்ற இறக்கம் இருக்கா அப்படிங்கிறது. இல்லை அப்படின்னா நூலை மாத்திரம் கரெக்டாக கட் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த அளவுக்கு ஷோல்டருக்கு வெட்டி அளவு கரெக்டாக வெட்டியிருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து ஜாயின் பண்ணிக்கிறங்க. இப்போ அவ்வளோதான், நமக்கு வந்து கழுத்து பீஸ் அடிக்கிறது தான் வேலை. இந்த அளவெல்லாம் கரெக்டாக இருக்குது. கிராஸ் பீஸுங்கிறதுனால நமக்கு வந்து எப்படி ஜாயின் போட்டாலும் நல்லா இழுத்து கொடுக்கும் கழுத்து வந்து. இப்போ நம்ம அடிச்சிருக்க பீஸை வந்து அப்படியே உள்ளே வச்சு தைச்சிடலாம். இப்போ நம்ம எப்பவும் போடுற மாதிரி இல்லை, இது வந்து ஒரு ரவுண்டு கழுத்து தான். ஆனால் இந்த மாதிரி அடிச்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு 1/4 இன்ச்சு உள்ளே மடக்கி அடிச்சிருங்க.
ஒரே மாதிரி பீஸ் எடுத்துக்கிறோங்க. கரெக்டாக 1/4 இன்ச்சு மடக்கிட்டு கொக்கி பக்கம் வச்சுக்கிறோங்க, வெளி பக்கமாக. உங்களுக்கு நல்லா ரவுண்டு வேணும் அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல ஒரு ஃப்ளீட் வந்து பிடிச்சி விட்டுக்குருங்க. நீங்கள் கழுத்துக்கு வந்து எந்த அளவுக்கு கட் பண்ணியிருக்கீங்களோ அந்த அளவுக்கு அப்படியே தைச்சிக்கிட்டு வந்துடுங்க. இப்போ இங்கே மடிச்சு விட்ட மாதிரி கரெக்டாக இங்கேயும் வந்து ஒரு 1/4 இன்ச்சு மடிச்சிருங்க. லைட்டாக அங்கங்கே நல்லா வந்து கட் பண்ணிடுங்க. அப்போ நல்லா ஃபினிஷிங் வந்து நீட்டாக இருக்கும் உங்களுக்கு கழுத்து. எங்கெங்கே ரவுண்டு வந்து திரும்பாமல் இருக்கும் அந்த இடம் ஃபுல்லாக. இது வந்து உங்களுக்கு ஒரு மடக்கோட வேலை முடிஞ்சிடும். நம்ம ஆல்ரெடி வந்து ஏற்கனவே இதில் வந்து மடக்கிட்டோம். அதை அப்படியே வந்து திருப்பிக்கிறங்க, அவ்வளோதான். இதில் திருப்பி அப்படியே தையல் போட்டு வந்துடுங்க. கரெக்டாக நமக்கு 2 தையல் போடுற அளவுக்கு கரெக்டாக வந்துடும். அதே மாதிரி ரவுண்டு கழுத்து அடிச்சுட்டு வந்துடுங்க ஃபுல்லாக. உங்களுக்கு அது வந்து வேலையும் ஈஸியாக இருக்கும். ஒரு தடவை தைச்சதோட புதுசாக தைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி தைக்கிறது ரொம்ப ஈஸியாக வரும். அப்படியே கரெக்டாக திருப்பி விட்டு இந்த தையல் கீழே இறங்கிடாமல் இப்போ இதே மாதிரி நீங்கள் ரவுண்டு கழுத்துக்கு வந்து பீஸ் போட்டு அடிச்சிங்கன்னு சொன்னால் வேலையும் உங்களுக்கு வந்து கீழே நம்ம வந்து ஸ்டார்டிங்லேயே ஒரு தடவை மடக்கி அடிச்சிட்டோம்னா அப்படியே வச்சு திருப்பி விடுறது தான் உங்களுக்கு நெக்கு வந்து சூப்பர் நல்ல ஒரு அழகாக வரும். ஃபினிஷிங் வந்து நீட்டாக கிடைக்கும். உங்களுக்கு வந்து எந்த சுருக்கமும் இல்லாமல் இருக்கும். நம்ம பக்கத்தில் பக்கத்தில் கட் பண்ணிட்டு அடிக்கிறதுனால ஒரே மாதிரி தையலும் போடுற மாதிரி வரும். இந்த மாதிரி நீங்கள் ரவுண்டு கழுத்து ரவுண்டு வந்து அடித்து பாருங்கள்.
இப்போ இது வந்து நம்ம ஏற்ற இறக்கம் எல்லாமே பார்த்துட்டோம். இப்போ ஸ்லீவ் ஜாயின் பண்ணிட்டு ப்ளவுஸ் முடிக்கிறது தான் வேலை. நான் ஸ்லீவ் ஜாயின் பண்ணிடுறேன். இப்போ கை எந்த பக்கம் குடஞ்சிருக்கோன்னு பார்த்துக்கிறோங்க. இது வந்து வெளிப்பக்கம், கை வந்து இந்த பக்கம் குடஞ்சிருக்கோம். இது வந்து ரைட் சைடு வர்றது. கரெக்டாக நம்ம சென்டர் வந்து ப்ளவுஸில் எங்கே நாச் போட்டிருக்கோன்னு அதை பார்த்துக்கிறோங்க. அளவு வந்து கரெக்டாக அங்கேருந்து இழுத்து வச்சுக்கிறோங்க அந்த மாதிரி. இப்போ நம்ம போட்டிருக்க ஜாயிண்ட்டு கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள். எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு தான் நம்ம ஜாயிண்ட் போட்டிருக்கோம். இப்போ நீங்கள் எந்த அளவுக்கு வந்து பீஸ் கட் பண்ணியிருக்கீங்களோ, அதாவது தையலுக்கு அரை இன்ச்சியாக கால் இன்ச்சு நீங்கள் சேர்த்து கட் பண்ணியிருக்கீங்களோ அதை வந்து அப்படியே தையல் ஓட்டிகிட்டு வந்துடுங்க. இப்போ ஒரு பக்கம் வந்து நான் ஸ்லீவ் ஜாயின் பண்ணிட்டேன். நமக்கு எந்த அளவுக்கு ஷோல்டர் கட் பண்ணணுமோ அந்த அளவுக்கு கரெக்டாக வந்துடும். இப்போ அதே மாதிரி நம்ம அந்த கையும் வந்து ஜாயின் பண்ணிடலாம். ஜாயின் பண்ணிவிட்டு அளவு பார்த்து பிடிக்கிறது தான் வேலை. உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட்டு வந்து எவ்வளோ நீட்டாக வந்திருக்கு பாருங்கள். முன்னாடி கழுத்து இந்த மாதிரி தான் ரவுண்டு வரணும் முன்னாடி வந்து. இப்போ அதே மாதிரி இந்த பக்கமும் நமக்கு வந்து கை குடையிறது வந்து இந்த பக்கம் வரணும். இப்போ நம்ம கை எந்த அளவுக்கு வந்து சென்ட்ரு கரெக்டாக பார்த்துருக்கோமோ அந்த அளவுக்கு வந்து அதுலேருந்து அப்படியே ஜாயின் பண்ணிடுங்க. அளவு பார்த்துக்கிறோங்க. ரெண்டு பக்கமும் நம்ம ஜாயின் போட்டிருக்கிறது அளவு கரெக்டாக வருதான்னு. அப்போ தான் வந்து ஆம்கோல் அளவு வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த கேப் நம்ம தைக்கிறதுக்கான எந்த இடத்துல நீங்கள் வெட்டியிருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து. இப்போ நான் ரெண்டு பக்கமும் வந்து ஸ்லீவ் ஜாயின் பண்ணிட்டேன். இப்போ நமக்கு எந்த அளவுக்கு வந்து ஷோல்டர் வந்து அளவு எடுத்தோமோ அந்த ஷோல்டர் வந்து கரெக்டாக கிடச்சிரும். இப்போ நம்ம ப்ளவுஸை வந்து அளவு பார்த்துட்டு எந்த அளவுக்கு ப்ளவுஸோட அளவு அதை கரெக்டாக அளவு பார்த்துட்டு அப்படியே ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணிடுங்க. வேலை முடிஞ்சிடும். கரெக்டாக அந்த சென்ட்ரு வந்து அளவு கரெக்டாக வருதான்னு, ஷோல்டரில் வந்து கரெக்டாக ஜாயிண்ட் ஆகுதான்னு பார்த்துக்கிறோங்க. இப்போ ப்ளவுஸோட அளவு பார்த்துட்டு கரெக்டாக கையை அடிச்சிருங்க. இதில் வந்து உங்களுக்கு எந்த வித்தியாசமும் வராது, ஏற்ற இறக்கம் எதுவுமே வராது. அளவு பார்த்துட்டு கரெக்டாக தையல் போடுறதுக்கு கொக்கி பக்கம்னா கொக்கி பக்கம் மார்க் பண்ணிக்கிறங்க. ஆம்கோல் அளவு இழுத்து பார்த்துக்கிறங்க. இப்போ அந்த கரெக்டாக அந்த அளவு நீங்கள் நாச் போட்டது தெரிஞ்சதுன்னா அதில் கரெக்டாக அதில் போட்டு ஜாயின் பண்ணிடுங்க. இப்போ நான் உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் காமிக்கிறேன். அளவு ப்ளவுஸ் வச்சுக்கிறோங்க. கரெக்டாக அளவு பார்த்துக்கிறோங்க. சென்ட்ரு வந்து பார்த்துட்டு அந்த அளவுக்கு வருதா கரெக்டாக அந்த அளவு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. கரெக்டாக ஏற்ற இறக்கம் வராது இதில் வந்து. இப்போ எந்த அளவுக்கு நம்ம போட்டிருக்கோமோ அந்த அளவுக்கு அப்படியே கரெக்டாக சென்டரில் வந்து தையல் போட்டுருங்க.
கரெக்டாக ஆம்கோல் அளவு வந்து பார்த்துக்கிடுங்க. கீழே வந்து ப்ளவுஸோட அளவு நீங்கள் எங்கே மார்க் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிட்டு நேராக வந்து கோடு போட்டுருங்க. இங்கே வந்து டேக் அடிச்சிருங்க. உங்களுக்கு ஏற்ற இறக்கம் எதுவுமே வராது. இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா எத்தனை தையல், 3 தையல் போட்டுட்டு மீதி இருக்கிறத பிரித்து கொடுக்குறது கரெக்டாக வரும். இப்போ நம்ம எங்கே வெட்டி இருக்கிறோமோ அந்த இடத்துல வந்து தையல் வந்திருக்கு பாருங்கள். அதனால் உங்களுக்கு வந்து வித்தியாசம் வராது. ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி ஈவனாக ஜாயின்ட் ஆகிருக்கு பாருங்கள். அதே மாதிரி அந்த பக்கமும் இந்த அளவை பார்த்துட்டு கை ஜாயின் பண்ணிடுங்க. இந்த சென்ட்ரு மாத்திரம் கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. அந்த ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ண சென்ட்ரு மாத்திரம் கரெக்டாக இருக்கான்னு இப்போ மார்க் பண்ண அளவோடு வந்து கையளவு வந்து பார்த்துக்கிறோங்க. அந்த மாதிரி நம்ம அளவு மாத்திரம் கரெக்டாக கட் பண்ணிட்டோம்னா நமக்கு எந்த வித்தியாசமுமே வராது. இப்போ இதுலேயும் கரெக்டாக நமக்கு வந்து அந்த எங்கே சிசர் கட் போட்டிருக்கீங்களோ அதில் கரெக்டாக நேராக தச்சு கொண்டு வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அளவு கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள். அதில் நம்ம கையளவு எடுத்தது ஆம்கோல் அளவு கரெக்டாக இந்த உங்களுக்கு நம்ம எங்கே கட் பண்ணியிருக்கோமோ அதே இடத்துல வந்திருக்கு பாருங்கள். இப்போ ஏற்ற இறக்கம் இல்லாமல் பார்த்துட்டு இப்போ எக்ஸ்ட்ரா எத்தனை தையல் போடணுமோ போட்டுட்டு மீதி இருக்க கிளாத் வந்து கட் பண்ணிடலாம். ப்ளவுஸ் வந்து நீங்கள் அந்த மாதிரி கட் பண்ணிட்டு அடிச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் கட் பண்ணுறது. இந்த இதுவும் வந்து உங்களுக்கு ஏற்ற இறக்கம் வராது. கரெக்டாக அளவு கரெக்டாக கட் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் இதில் வந்து வித்தியாசமே வராது. இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா மாத்திரம் தையல் போட்டுடலாம். இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா போட்ட தையல் போக மீதி இருக்கிற தையலும் 2 தையல் இந்த அளவுக்கு வந்து உள்ளர துணி விட்டுருங்க. அதே மாதிரி இந்த பக்கமும் போட்டுட்டு வெட்டி விட்டுருங்க. நீங்கள் தைக்கும் கரெக்டாக கட் பண்ணும்போது ஆம்கோல் அளவு பார்த்து கட் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து ஏற்ற இறக்கமும் வராது. தைக்கும்போது எந்த வித்தியாசமுமே வராது ப்ளவுஸ் வந்து. அவங்களுக்கு துணி கொஞ்சம் நிறைய வேணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா தாராளமாக கொஞ்சம் உள்ளே வந்து விட்டுருங்க. நீங்கள் சாதா ப்ளவுஸ்க்கும் வந்து ஓவர்லாக் போடுறதா இருந்தால் தாராளமாக போட்டு கொடுக்கலாம். உங்களுக்கு ஃப்ரண்ட்டு வந்து நீட்டாக வரணும். நமக்கு வந்து தச்சிருக்கிறது வந்து இப்போ கழுத்து வந்து சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வரணும் உங்களுக்கு கழுத்து தைக்கிறது. எந்த ஒரு இதுவும் இல்லை பாருங்கள். கழுத்து வந்து தைக்கிறது ரொம்ப ஈஸியாக தைச்சிட்டோம். அந்த மாதிரி தைக்கிறது வந்து ஒரு தடவை பீஸை நீங்கள் கட் பண்ணிவிட்டு அதை கரெக்டாக ஒரு 1/4 இன்ச்சு முள்ளை மடக்கி அடிச்சுட்டு வச்சுட்டு அப்படியே திருப்பி விட்ருங்க. உங்களுக்கு வேலையும் ஈஸியாக முடிஞ்சிடும். இப்போ இந்த ப்ளவுஸ் எவ்வளோ ஈஸியாக தைச்சிருக்கோம் அப்படிங்கிறது வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தச்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டு கஸ்டமர் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டுக்கிறங்க. இந்த மாதிரி தச்சு கொடுத்துட்டு இப்போ இதே மாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோ நெக்ஸ்ட் வீடியோ வந்து கண்டிப்பாக போடுறேன். இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இதே மாதிரி உங்களுக்கு வந்து பாக்கழுத்து அடிக்கிறதுக்கும் இதே மாதிரி பீஸ் போட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும் போடுறதுக்கு. உங்களுக்கு தச்சு முடிச்சதுக்கப்புறம் ப்ளவுஸ் வந்து இந்த அளவுக்கு வந்து நீட்டாக வரணும், எந்த சுருக்கமும் இல்லாமல். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.